Marina கடற்கரையில் அமைந்துள்ள கலைஞர் அருங்காட்சியகம் நாளை மறுநாள் முதல் பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்படுவதாக அறிவிப்பு இருக்கிறது. கடந்த வாரம் தமிழக முதல்வர் இந்த மெரினா கடற்கரை அமைந்துள்ள கலைஞர் அருங்காட்சியகத்தை திறந்து வைத்தார். உடன் நடிகர் ரஜினி உள்ளிட்ட மற்றும் வைரமுத்து உள்ளிட்ட மூத்த பிரபலம் உட்பட மூத்த அமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் பங்கேற்றிருந்தார்கள். அதன் பிறகு எப்போது பொதுமக்கள் பார்வைக்காக வரும் என எதிர்பார்த்த நிலையில் தற்சமயம் எந்த ஒரு கட்டணமும் இன்றி பொதுமக்கள் பார்வைக்கு நாளை மறுநாள் திறக்கப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள் இலவசமாக அருங்காட்சியகத்தை பார்வையிடலாம், கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது என தகவல் வெளியாக இருக்கிறது. ஒரே நேரத்தில் அதிகப்படியான கூட்டத்தை அனுமதிக்க முடியாது என்பதால் 150 பேர் முதல் 200 பேர் வரை மட்டுமே 2 மணி நேரத்திற்கு அனுமதிக்க திட்டம் செய்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. மேலும் இதை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உதயசூரியன் வடிவிலாக அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு சிறப்பம்சங்கள் உள்ளே இருப்பதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதுவும் இல்லாமல் அவருடைய குறிப்பாக அருங்காட்சியின் அருங்காட்சி தமிழக குறிப்பாக முன்னாள் முதலாக இருந்த அவர் இருக்கும் பொழுது செய்த சாதனைகள், மேலும் அவருடன் அமர்ந்து போட்டோ எடுக்கும் வகையில் சில தொழில்நுட்பம் சார்ந்த சில விஷயம் செய்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இருந்த போதிலும் இது போன்ற நிகழ்வை பார்த்து கண்டுகளிக்க மக்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் என அறிவிப்பு மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படும். நாளை மறுநாள் மக்கள் பார்ப்பதற்கு ஏதுவாக அனைத்து ஏற்பாடும் செய்யப்படும். ஒரு குறிப்பாக அதிலும் மிக முக்கியமாக அதிகப்படியான கூட்டத்தை ஒரே இடத்தில் கூட்டுவது சிரமமாக இருப்பதால் குறிப்பாக 150 பேர் முதல் 80 பேர் வரை மட்டுமே 2 மணி நேரத்திற்கு அனுமதிக்க திட்டம் செய்திருப்பதாக தகவல் இருக்கு. அதை கேட்டால் இலவசமாக அருங்காட்சியகத்தை பார்வையிடலாம், கட்டணம் ஏதும் வசூலிக்கப்படாது எனவும் தகவல் வெளியாக இருக்கிறது. மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.